Tube Tamil வணக்கம். அமெரிக்காவை பகிஷ்கரித்து ஐரோப்பா நின்று பிடிக்க முடியுமா? சிறப்பு கட்டுரை. டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக இன்று ஐரோப்பாவில் பரவலான எதிர்ப்பலைகள் அலை அலையாக கிளம்பிக் கொண்டிருக்கின்றன. காரணம், அமெரிக்காவினுடைய தாசர்களாக இருந்த ஐரோப்பிய நாடுகளை அமெரிக்கா போர்வையை தூக்கி எறிந்தது போல தூக்கி எறிந்திருப்பதனால் கடுமையான கோபமும் சினமும் பல இடங்களில் கொப்பளித்துக் கொண்டிருக்கின்றது. அதுபோல அமெரிக்கா ஐரோப்பிய பொருட்களுக்கு கடுமையான வரி விதித்திருக்கின்ற காரணத்தினால் பதிலடியாக அமெரிக்காவினுடைய பொருட்களை பகிஷ்கரிப்போம் என்கின்ற எண்ணம் ஏற்பட்டு டென்மார்க்கில் 90,000 பேர் ஒன்றிணைந்து பேஸ்புக்கில் ஒரு புதிய பக்கத்தை திறந்து அமெரிக்க பொருட்களை வாங்காதீர்கள் என்று பிரச்சாரம் செய்து வருகின்றார்கள். இவ்விதம் பிரச்சாரம் செய்வதனால் டென்மார்க்கினால் வெற்றியை பெற்றுவிட முடியுமா அல்லது ஐரோப்பாவினால் வெற்றி பெற்றுவிட முடியுமா என்பது ஒரு கேள்வி. காரணம், மத்திய கிழக்கு அமெரிக்காவினுடைய பொருட்களை வேண்ட வேண்டாம் என்று நீண்ட காலமாக பல முயற்சிகளை எடுத்திருந்தாலும் கூட இன்றைய மத்திய கிழக்கு அமெரிக்க பொருட்களிலும் அமெரிக்க ஆயுதங்களிலும் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாமல் இருப்பதை பார்ப்போமாக இருந்தால் அதே நிலைதான் ஐரோப்பாவிற்கும் வரும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இப்படி ஒரு நாள் வரும், அமெரிக்காவை நாங்கள் விட்டு விலகாவிட்டாலும் அமெரிக்கா எங்களை விட்டு விலகிவிடும் என்றால் நாங்கள் என்னதான் செய்வது? அமெரிக்கா ஒரு காலமும் எங்களை அப்படி செய்யாது என்று 100க்கு 150% நம்பி அமெரிக்கா எங்களை கைவிட்டால் என்ற விடயத்தை பேசினாலே மக்களினுடைய எதிர்ப்பு ஏற்பட்டு தேர்தலில் வெற்றி பெற முடியாது போய்விடுமோ என்று அஞ்சி அமெரிக்க எதிர்ப்பு என்பதை பேசுவதே பாவம் என்பது போல இருந்த ஐரோப்பிய அரசியல் பொருளியல் தலைவர்களுக்கு இப்போதைய நிலையில் அமெரிக்காவிற்கு எதிராக you turn எடுப்பது மிக கடினமாக இருக்கின்றது. ஏனென்றால் இதற்கான எந்த ஒரு தயாரிப்பிலும் அவர்கள் ஈடுபடவில்லை. இதற்காக ஐரோப்பிய நாடுகள் கடந்த காலங்களில் செய்த செயற்பாட்டு ரீதியான செயல்கள் என்ன? குறைந்தபட்சம் அமெரிக்கா எங்களை கைவிட்டால் என்ன செய்வது என்பது குறித்த ஒரு தலையங்கத்தில் விவாதமாவது நடத்தியிருப்பார்களா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இப்படியான நிலையில் வந்திருக்கின்ற இந்த புதிய நெருக்கடிதான் ஐரோப்பாவில் கோபத்தை ஏற்படுத்தி அமெரிக்க பொருட்களை பகிஷ்கரிக்கலாம் என்ற நிலையை உருவாக்கி இருக்கின்றது. இவ்விதமான கோபம் ஏற்படுவதற்கும் நியாயம் உண்டு. அமெரிக்கா தன்னுடைய நட்பு நாடுகளும் தானும் சமமானது என்று கருதாமல் தன்னை உயர்வாக கருதி இருக்கின்றது. அந்த உயர்வு சிக்கலில் மாட்டுப்பட்டு மேட்டிமைத்தனமான ஓர் இடத்திற்கு ஏறி தன்னுடைய நட்பு நாடுகளையே கைப்பற்றி தன்னோடு இணைப்பதும் நட்பு நாடுகளினுடைய தீவுகளை பறித்தெடுப்பதுமாக விடுத்திருக்கின்ற குரல் ரஷ்ய அதிபர் புட்டினை விட மோசமான ஒரு குரலாக இருப்பதனால் ரஷ்யாவிலிருந்து வந்திருந்தால் என்ன செய்வது என்று தயாராகிய ஐரோப்பா அமெரிக்காவிடமிருந்து வந்திருப்பதை பார்த்து மிரண்டு போய் இருக்கின்றது. இந்த மிரட்சியின் காரணத்தினாலே மருண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பது போன்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. மேலும் அமெரிக்கர்களினுடைய Facebook, Google, apple மற்றும் அமேசான், மைக்ரோசாப்ட் போன்றவற்றை எல்லாம் அமெரிக்கர்களை விட அதிகமாக பயபக்தியுடன் பாவிப்பவர்கள் ஐரோப்பியர்கள் தான். இன்று தம்முடைய நாடுகளுக்கே பாதுகாப்பு ரீதியாக அமெரிக்காவினால் அச்சுறுத்தல் வந்திருப்பதும் தங்களுடைய ஆயுதங்களை பாவிக்க முடியாத எதிர்நிலை வந்திருப்பதும் கடும் கோபத்தை ஏற்படுத்தி இருப்பதும் நியாயம்தான். இந்த கடும் கோபத்தை ஏற்படுத்தினாலும் கூட இதிலிருந்து தப்பி தனி வழி நடப்பதற்கான பாதை ஒன்றை போடாத காரணத்தினால் நடக்க முடியாத ஒரு நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அது என்ன? அமெரிக்கா முதுகில் குத்தியதனால் அணுகுண்டு பாதுகாப்பு குடை ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்று இப்பொழுதுதான் ஐரோப்பா பேசியிருக்கின்றது. இது காலம் கடந்த ஒரு சுடலை ஞானமாகவே இருக்கின்றது. மேலும் அமெரிக்கா செய்த நயவஞ்சகத்தில் இருந்து தப்ப ஐரோப்பா எல்லாவற்றையும் செய்யும். ஆனாலும் தப்ப முடியாத இடங்களும் உண்டு. உதாரணமாக அமெரிக்காவினுடைய வர்த்தகத்தை டென்மார்க் பகிஷ்கரிப்பது என்பது அமெரிக்காவிற்கு நட்டமாக அமையாது, டென்மார்க்கிற்கு தான் நட்டமாக அமையும். ஏனென்றால் உதாரணமாக டென்மார்க்கிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களின் மூலம் டென்மார்க் 300 குரோனர்களை உழைக்கின்றது. பதிலாக அமெரிக்கா தன்னுடைய பொருட்களை டென்மார்க்கிற்கு ஏற்றுமதி செய்து வெறும் 100 குரோனர்களை மட்டும் உழைக்கின்றது. இந்த வர்த்தகத்தில் டென்மார்க்கிற்கு 2/3 பங்கு லாபம் இருக்கின்றது. அமெரிக்காவுடன் பகைத்துவிட்டு என்ன செய்வது? அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்க பொருளாதாரம் காலமாம் பெரு நதியில் பல பரிசோதனைகளை செய்து பற்பல அதிநுட்ப தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்து உருவாக்கப்பட்ட பொருட்களாக இருக்கின்றன. அந்த பொருட்கள் மக்களினால் தொடர்ந்து உலகம் முழுவதும் பாவிக்கப்பட்டு அவற்றில் இருக்கின்ற குறைகள் எல்லாம் நீக்கப்பட்டு நீக்கப்பட்டு மிகச்சிறந்த கூர்மை அடைந்த உற்பத்தி பொருட்களாக இருக்கின்றன. அந்த பொருட்களுக்கு இணையான பொருட்களை ஐரோப்பா உருவாக்குவதற்கு தவறிவிட்டது. உதாரணமாக அமெரிக்காவில் இருந்து வருகின்ற மோட்டார் சைக்கிள்கள் ஹார்லி டேவிட்சன் மற்றும் ட்ரபாஸ்கோ ஆகியன ஐரோப்பாவில் செய்யவே முடியாத மோட்டார் சைக்கிள்கள். இவற்றினுடைய அச்சுக்கள், தொழில்நுட்பம், வேகம், தயாரிப்பு முறை, அதனுடைய நேர்த்தி யாவும் இவற்றிற்கே உரிய தனி உரிமை கொண்டதாக இருக்கின்றது. இதை உருவாக்கிவிட முடியாது. எனவே அமெரிக்காவை பகிஷ்கரித்து விட்டு இந்த மோட்டார் சைக்கிள்களினுடைய உதிரி பாகங்களை கூட வாங்க முடியாத சூழ்நிலை வரும். அதை இங்கு உருவாக்க முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அபார தொழில்நுட்பத்தை அம் என்ற உடனும் இம் என்ற உடனும் ஐரோப்பாவினால் உருவாக்கிவிட முடியாது. இரண்டாவது பெரிய சிக்கல் மெக்டொனால்ட்ஸ், KFC, Cola இவற்றை நம்மால் பாவிக்க முடிகின்றது. இவற்றிற்கு மக்கள் அடிமைகளாக இருக்கின்றார்கள். எந்த ஒரு விழாவிலாவது கோலாவை எடுத்துவிட்டு இத்தாலியிலே உருவாக்கப்படுகின்ற ஜொலி கோலாவை வைத்தால் என்ன நினைப்பார்கள்? அந்த விழா தரம் குன்றிய விழா என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு உளவியல் சிக்கலில் மக்கள் இருக்கின்றார்கள். எனவே இத்தகைய பொருட்களை ஏற்றுமதி செய்வதன் மூலமாக இந்த வியாபார சின்னத்தில் வர்த்தகத்தை நடத்துவதன் மூலமாக அமெரிக்கா வருடாந்தம் உழைக்கின்ற பணம் 3000 பில்லியன் டாலர்கள் ஆகும். இவற்றை ஐரோப்பா பகிஷ்கரித்தால் என்ன நடைபெறும்? எருமை மாட்டில் மழை பொழிந்தால் எருமை மாட்டிற்கு அது தெரியவா போகின்றது? அது போன்ற ஒரு சிறிய நுளம்பு கடியை விட சிறிய ஒரு பாதிப்பு தான் அமெரிக்காவிற்கு ஏற்படும். அமெரிக்கா அதை பற்றி கணக்கெடுக்க வேண்டிய தேவையும் கிடையாது. ஏனென்றால் அமெரிக்க பொருட்கள் அந்தளவு தூரம் உலக அரங்கில் ஊடு பாய்ந்து விட்டன. அந்த பொருட்களினுடைய வெற்றியை கண்டு மகிழ்ந்த ஐரோப்பா அந்த பொருட்களே ஒரு நாள் நமக்கு எதிரியாக வரும் என்று கணக்கு பண்ணவில்லை. அமெரிக்காவினுடைய இந்த மோட்டார் சைக்கிள்களுக்கு பதிலாக இத்தாலியினுடைய மோட்டார் சைக்கிள்களை மக்கள் வாங்கி பாவிக்க மாட்டார்கள். இதுதான் பிரச்சனை. இது மட்டுமல்ல, அமெரிக்காவிலிருந்து வருகின்ற போலோ டி ஷர்ட், லெவிவ் ஜீன்ஸ் மற்றும் ஐபோன் முதலியவற்றை எடுத்துக்கொண்டால் இவை இல்லாமல் வாழ முடியாது என்கின்ற அளவிற்கு ஐரோப்பா அடிமையாகி இருக்கின்றது. எனவே அமெரிக்காவிற்கு எதிராக செல்வதாக இருந்தால் இவற்றையெல்லாம் இழப்பதற்கு இன்றைய இளைய தலைமுறையினர் தம்மை தயார்படுத்தி இருக்கின்றார்களா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஆகவேதான் அமெரிக்காவிற்கு எதிரான ஒரு வர்த்தக போரை முன்னெடுப்பதில் பலத்த சிரமங்கள் உள்ளது. மாறாக ஐரோப்பாவில் உற்பத்தியாகும் பொருட்களுக்கு அமெரிக்க மக்களை அடிமையாக்குகின்ற நிலையை அமெரிக்கா செய்யவில்லை. அத்தகைய ஒரு சூழ்நிலை அமெரிக்காவில் இல்லை. ஐரோப்பிய பொருட்களுக்கு பதிலாக அமெரிக்க பொருட்களை அவர்கள் சர்வசாதாரணமாக பாவிக்கின்ற நிலையில் இருக்கின்றார்கள். ஒரு ஐபோனை போல ஐரோப்பிய பொருட்களில் அவர்கள் தங்கி இருப்பதாக இல்லை. வோக்ஸ்வேகன் கார்களில் தங்கி இருந்தார்கள். இப்பொழுது டெஸ்லா வந்த பின்னர் அதுவும் உடைந்து போய் இருக்கின்றது. இதை தவிர ஐரோப்பாவிலும் நேட்டோவிலும் இருக்கின்ற ஆயுதங்களில் 2/3 பங்கு ஆயுதங்கள் அமெரிக்க ஆயுதங்களாகவே இருக்கின்றன. இவற்றினுடைய செயற்பாட்டு திறன், சட்டலைட்டோடு இவைகள் தொடர்பு பட்டிருக்கின்ற விதம், இந்த ஆயுதங்களில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற சிப்கள் இவை எங்கே இருக்கின்றன என்று கண்டறிகின்ற நிலை எல்லாமே தலைமைச் செயலகம் அமெரிக்காவில் தான் இருக்கின்றது. இப்படி இருக்க எப்படி அமெரிக்காவை நிராகரிப்பது? இதனால் தான் அமெரிக்கா தான் நிராகரித்தாலும் கூட தன்னை நிராகரிக்க முடியாத அளவிற்கு ஐரோப்பாவை உருவாக்கிய அமெரிக்கா ரஷ்யாவின் பக்கம் சேர்ந்திருப்பதனால் அமெரிக்காவிற்கு ஐரோப்பா ரீதியாக எந்த நஷ்டமும் வராது என்பது அவர்களுக்கு தெரியும். அதேவேளை ஐரோப்பாவில் இருக்கின்ற வெற்றிகரமான விடயங்களை அமெரிக்கா பயன்படுத்துகின்றது. அதற்கு ஐரோப்பாவிற்கு ஒரு பாராட்டை தெரிவிக்கின்றது. ஆனால் ஐரோப்பாவிற்கு அதனால் எந்த வருமானமும் கிடைப்பதில்லை. உதாரணமாக இன்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய கல்வி அமைச்சை இழுத்து மூடுங்கள் என்று உத்தரவு போட்டிருக்கின்றார். இந்த கல்வி அமைச்சை இனியும் வைத்திருப்பதில் எந்த பயனும் இல்லை. டென்மார்க், நோர்வே போன்ற நாடுகளில் அந்தந்த நகர சபைகளே அங்கிருக்கும் பாடசாலைகளை நிர்வகிக்கின்றன. கல்வித்தரத்தில் அவர்கள் சிறப்பாகத்தான் இருக்கின்றார்கள். அதே முறையை நாங்களும் பின்பற்றுவோம். அமெரிக்காவினுடைய மாநிலங்களும் மாநில கல்வி பிரிவுகளும் பாடசாலைகளை நிர்வகிக்கட்டும். கல்வி அமைச்சென்று ஒரு அமைச்சை அமைத்து இங்கே பேருக்கு பலர் குந்தியிருந்து வீணான பொழுது கழித்து அரசாங்கத்தின் பணத்தை பரிநாசமாக்கி கொண்டு வருகின்றார்கள். இவர்கள் அனைவரையும் வீட்டுக்கு அனுப்புவதற்கான வேலையை செய்யுங்கள் என்று கல்வி அமைச்சர் லிண்டா மெக்மெகனிடம் டொனால்ட் ட்ரம்ப் இன்று அவசர உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். இப்படி செய்வதனால் அமெரிக்காவினுடைய கல்வி தரமானது மாநிலங்களுக்கு மாநிலம் வித்தியாசப்பட போகின்றது என்று பலர் கூறுகின்றார்கள். மேலும் ஏழைகள் அரச கல்வியை நம்பி வாழ்ந்தவர்கள் இனி தனியாரிடம் சென்றால் அதிக பணம் கட்ட வேண்டும் என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இப்படியான கல்வி அமைச்சை வைத்திருப்பதனால் எந்த பயனும் நாட்டுக்கு இல்லை என்று தூக்கி வீசியிருக்கின்றார். காரணம், 1983ஆம் ஆண்டு அப்போதைய அதிபராக இருந்த ரொனால்ட் ரேகன் இதே திட்டத்தை கொண்டு வந்த பொழுது பலரும் எதிர்த்ததனால் அது தாமதமாகி கிடந்தது. இப்பொழுது நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. உலக நாடுகளில் கல்வி அமைச்சுக்கள் விரைவாக இழுத்து மூடப்படுவதற்குரிய அறிகுறிகள் தென்பட ஆரம்பித்து விட்டன. எனவே அமெரிக்கா ஐரோப்பாவை பின்பற்றுகின்றது, ஐரோப்பாவிற்கு பணம் செலுத்தாமலே. ஆனால் ஐரோப்பா அமெரிக்காவை பின்பற்றுகின்றது, அமெரிக்க பொருட்களுக்கு அடிமையாகி பின்பற்றுவதன் மூலமாக. இதனால் தான் அமெரிக்கா துணிச்சலாக ஐரோப்பாவை கைவிட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.